evening இல் snacks உக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப்பு அரிசியும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். evening இல் snacks ரெடிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு. ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது குழந்தைகளுக்கெல்லாம் evening இல் snacks ஆட்டு பண்ணி கொடுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு அரிசி மாவும் உருளைக்கிழங்கு வச்சு போண்டா பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் போண்டா பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸி. evening இல் snacks இந்த மாதிரி பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசி ஊற போட்டிருக்காங்க. அரிசி வந்து ஊற போட்டு அரைச்சி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சோண்டு ஊற்றணுங்க. கால் டம்ளர் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. பச்சரிசி வந்து தண்ணி எடுக்காது, அதனால் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. இது நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து 3 உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அது துருவி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அறுப்பு வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க 3 உருளைக்கிழங்கையும். யாருமே அரிசி மாவில் செஞ்ச போண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்த வடை மாதிரியே டேஸ்ட் இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து நம்ம சீவி எடுத்தாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. evening இல் snacks உக்கு இல்லைண்டா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு evening லஞ்சு பாக்ஸில் snacks ஆக பண்ணி கொடுத்து விடுங்க. விரும்பி சாப்பிட்டு வருவாங்க குழந்தைகள் வந்து. மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். துருவி எடுத்தாச்சு 3 கிழங்கையும். இதை தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இப்போ சூசன் இருக்கு பாருங்க, உளுந்த மாவு மாதிரி. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். எல்லாருமே உளுந்து வடைன்னு தான் சொல்லுவாங்க, யாருமே உருளைக்கிழங்கு வடைன்னு சொல்ல மாட்டாங்க. மிக்சியிலேருந்து நம்ம வலிச்சு எடுத்தாச்சு. எல்லா மாவையும் இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயங்க சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி துண்டு ஒரு துண்டு, பச்சை மிளகாய் 2 மிளகாய், கருவேப்பிலை தழை எல்லாமே பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், உப்பு மாவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சளவு சோடாங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது கூட நீங்கள் கேரட்டும் போட்டுக்கிடலாம்.
உளுந்து மாவு மாதிரியே இருக்குது பாருங்கள். மெது வடைக்கு நம்ம அரைக்கும் போதே அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம், தேங்காய் சட்னி. இந்த மாதிரி கோரி போடணுங்க. ரொம்ப கிளுகிளுன்னு ஆயிடக்கூடாது, எண்ணெய் குடிக்கும், திக்காக இருக்கணும். ஒரு மிக்சிங் ஜார் எடுத்து 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டுங்க, பெரிய பல்லு பூண்டாக ஒரு பூண்டு அரிசி போட்டிருக்கேன். சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா 2 பல்லு போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு மிக்சிங் பவுல் போட்டிருக்கேன். இஞ்சி துண்டு ஒரு துண்டு போட்டிருக்கேன். பொட்டுக்கடலைங்க 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை, மல்லித்தழை கொஞ்சம், உப்பு ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னியில் முக்கி சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு தாளசம் பண்ணிடலாம். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம காய வச்சுருக்கோம். இப்போ உருளைக்கிழங்கு போண்டா நம்ம பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்து போடுங்க. நல்லா மேலே எழும்பி வந்துருச்சுன்னா உடனே போட்டுடலாம். நல்லா மாவு மேலே எழும்பி வந்துருச்சு. இந்த மாதிரி கையை கொண்டு அப்படியே கோரி போடுங்க. உருட்டி போடணுனாலும் போடலாம். கையில் கொஞ்சோண்டு தண்ணியாவது எண்ணெயாவது தடவிட்டு உருட்டி போடணுனாலும் போட்டுக்கோங்க. இல்லாட்டா இந்த மாதிரி கையை கொண்டு அப்படியே கோரி போடுங்க. நல்லா ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. யாருமே அரிசி மாவு போண்டானே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் திருப்பி கொடுத்தாச்சு. இன்னொரு மட்டும் திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்துக்கணுங்க. அடுப்பு வந்து மீடியம் சிம்மில் வைங்க. அப்படின்னா உள்ளுக்க இருக்கிறது நல்லா வெந்து கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சுற்றி விடுங்க, நல்லா ஒன்று போல் வெந்துடுங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கணும். நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு, எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுக்கோங்க. எண்ணெய் புறம் இறங்கிரும். அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டீ போடுற நேரத்தில் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் நீங்கள். நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு evening இல் snacks க்கு போண்டா பண்ணியாச்சுங்க. நீங்கள் அரிசி மாவுலேயும் பண்ணலாம். ஆனால் அரிசி மாவில் பண்ணிச்சுன்னா இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வராதுங்க உங்களுக்கு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அரிசியை ஊற போட்டே அரைச்சி பண்ணுங்கள், அட்டகாசமாக கிடைக்கும் உங்களுக்கு. பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சட்னியில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். சும்மாவே நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். காரத்துக்கு மிளகாய் போட்டுக்கோம் நம்ம, நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேவைன்னா சட்னி வச்சு சாப்பிடுங்க. எவ்வளோ சாப்பிட்டா எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. எப்படி சத்தம் வருது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
சூப்பராட்டு evening இல் snacks க்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு அரிசிமா உருளைக்கிழங்கு வச்சு evening snacks பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.